அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். அவருக்கு வயது 49 வயசு 1 மாசம் 18 நாள் ஆகுது. அவருடைய ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணத்திலிருந்து வளர்ந்து வந்த லக்கணம் 49 வயசு 1 மாசம் 18 நாளைக்கு வளரும் லக்கணமாக வளர்ந்து வந்த லக்கணமாக வந்திருக்கிறது ஏழு லக்கணம், கும்ப லக்கணம், அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் தற்சமயம் போயிட்டு இருக்கு. சரி, இப்ப இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மகனுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு. இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏதாவது ஒற்றுமை குறைபாடு ஏற்படுமா அப்படிங்கிற கேள்விகள் இந்த ஜாதக ரீதியாக வந்து கேட்கறதுக்கு வந்தார். சரி, அவருடைய கேள்விக்கு எப்படி நம்ம ஆராய்ந்து பதில் சொன்னோம் ஜாதக ரீதியாக அப்படின்னா, இந்த ஏழுக்கு லக்னாதிபதி யாரு? சனி பகவான். இந்த சனி பகவான் எங்க இருக்கிறார்? 1 2 3 4 5ஆம் இடத்துல. 5ஆம் இடத்துல சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். அப்படின்னா இந்த லக்னாதிபதி 12ஆம் இடத்துக்கு அதிபதியாகி ஜாதகருக்கு எங்க இருக்கு? 1 2 3 4 5ஆம் இடத்துல இருக்கு. 5ஆம் இடத்துல இருந்தா இந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே நல்ல யோகமான அமைப்பை தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகம் இயங்கும். இந்த ஜென்ம லக்கணத்திலிருந்து 1 2 3 4 5 6ஆம் இடமா வரக்கூடிய காலங்கள்ல கடன், சத்துரு, எதிரி, நோய் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தாங்கி கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஏழு லக்கணம் இந்த 10 வருஷ காலகட்டமும் அமையும். சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு இயற்கையாவே லக்னாதிபதியான சனி பகவான் நல்லா இருக்கிறார். அப்ப அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் எங்க இருக்கு? இந்த செவ்வாயோட கிரகம் எந்த வீட்டுக்கு அதிபதி? 1 2 3 10க்கு அதிபதி, 7 8 9 10, 3 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எங்க இருக்கிறார்? ஏழு லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா லக்னாதிபதி யாரு? ஜாதகருக்கு மாமியா அப்படின்னு எடுத்துக்கலாம். மாமியா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக இந்த ஜாதகர் அவர்தான் ஜாதகர். அப்ப இந்த ஜாதகருக்கு உண்டான அமைப்பு எப்படி இருக்கு? செவ்வாய்ங்கிற கிரகம் இயற்கையாவே 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகர் பிரச்சனையில் இருக்கிறார். ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அவர் இருக்கிறார். எப்ப அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் அப்படிங்கிற போது இயற்கையாவே இந்த காலகட்டங்கள்ல 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் வரைக்கும் இந்த ஜாதகர் பிரச்சனைக்கு உரியவராக ஆகிறார். சரி, அப்ப இவர் செய்யறது தீவிர தீவிர பிரச்சனைகளும், தீவிர பிரச்சனை, கண்டம், கோளாறு பிரச்சனை, அவமானம், அவப்பெயர், அதே மாதிரி பழிச்சொல், அறுவை சிகிச்சை, விபத்து, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் ஏழு லக்கணத்துக்கு செவ்வாய் 8ஆம் அதிபதியா இருந்து வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஜாதகர் சந்தித்தாக வேண்டும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்துல நம்ம சொல்லலாம். சரி, இப்ப இந்த லக்கணத்துல 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைனா பிரச்சனை தான். சரி, இப்ப மகனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. 1 2 3 4 5ஆம் இடங்கிறது முதல் மகன் அப்படின்னு சொல்றோம். இந்த முதல் மகன் அப்படிங்கிற ஸ்தானாதிபதி யாரு? புதன். இந்த புதன் அந்த 5ஆம் இடத்துக்கு எங்க இருக்கிறார்? 5க்கு 4ஆம் இடத்திலேயே, ஏஎல்பிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஆக மகன் அப்படிங்கிற ஜாதகத்துக்கு உண்டான அமைப்புக்கு உண்டான கிரகமே ஜாதக ரீதியாக இந்த அம்மாவுக்கு 8ஆம் பாவத்துல இருக்கு. அப்ப மகனுக்கு உண்டான கிரகம் எங்க இருக்கு? ஜாதக ரீதியாக பூர்வ புண்ணியம், உத்தரஸ்தானம், புண்ணியஸ்தானம், அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், ஆழ்மனம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் எல்லாமே ஜாதகிக்கு 8ஆம் இடத்துல இருக்கனால மகனால சில மன கஷ்டங்கள் அடையக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்குது. சரி, இப்ப மகனுக்கு சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடுறோம். இப்ப ஒரு வகையில கல்யாணம் ஆகி இந்த ஜாதகருக்கு இதுதான் மகன் அப்படிங்கிற போது இதுக்கு நேர் 7ஆம் இடம் அப்படிங்கிறது மருமகள் அப்படின்னு சொல்றோம். மருமகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த மருமகள் ஸ்தானாதிபதி யாரு? குருபகவான். இந்த குருபகவான் எங்க இருக்கிறார்? ஜாதகத்துக்கு இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துக்கு 3லயும் ஏஎல்பிக்கு 1ல இருக்கிறார். ஆக நல்ல மருமகள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த லக்கணத்துக்கு அதிபதியான புதன் ஏழு லக்கணத்துக்கு 8ஆம் பாவத்தில் இருக்கிறார். யாரோட சேர்றார்? 7ஆம் அதிபதியோட சேர்றார், 5 8 குடைகளோட சேர்றார், 3 10 குடைகளோட சேர்றார். அப்ப இந்த இடத்துல சேரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஜாதகருக்கு அம்மாங்கிற ஸ்தானம், இந்த ஜாதகருக்கு அம்மாங்கிற ஸ்தானம் ஜாதக ரீதியாக இந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. சரிங்களா? அப்ப மகனுக்கு உண்டான கிரகமும் அதுல இருக்கிறனால மகன் மூலியமாகவும் அம்மா மூலியமாகவும் பிரச்சனை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் ஏற்படுத்தி காமிக்கும். சரி, இப்ப மாமியார் மருமகள் தான் நம்மளுடைய அவங்களுடைய கேள்வியை. இவருக்கும் அம்மாவுக்கும் பிரச்சனைங்கிறது காமிக்கல. அவர் சொல்லல. அவர் கேட்ட கேள்வி மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டங்கள் ஏதாவது வருமா அப்படிங்கிற ஒற்றுமை குறைவுல ஏதாவது பாதிப்பு வந்துருமா அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த ஜாதகர் கேட்கிறார். ஏன்னா லக்னாதிபதி சனி யாரோட வீட்டுல இருக்கிறார்? மகனுடைய ஸ்தானத்துல இருக்கார். அப்ப அம்மாங்கிற ஜாதகி ஜாதகம்மா அந்த அம்மா வந்து மகனுடைய அன்புக்காக இயங்கக்கூடிய அம்சத்தை இந்த ஜாதகம் சொல்லுது. ஆனா அந்த வீட்டுக்குடைய புதன் ஜாதகிக்கு 8ஆம் பாவத்துல இருக்கு. அப்ப இந்த அம்மாவோட ஸ்தானத்துக்கு 8ஆம் பாவத்துல அந்த புதன் இருக்கக்கூடிய காலகட்டத்துல மகனான பிரச்சனைகளையும் இந்த ஜாதகி இந்த அம்மா தேடிக்கிறக்கூடிய விஷயத்தையும் இந்த ஜாதகம் இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சொல்லுது. சரி, அப்படின்னா இந்த 1 2 3 4 5ஆம் இடம் மகன், இந்த மகனுக்கு நேர் 7ஆம் இடங்கிறது மருமகள், மருமகள்னா பையனுடைய மனைவி. இந்த மனைவி ஸ்தானாதிபதி யாரு? குருபகவான். இந்த குருபகவான் எங்க இருக்கிறார்? 11க்கு 3லயே ஏஎல்பிக்கு 1ல இருக்கிறார். அப்ப மருமகள் நல்ல மருமகளா? சரி, அப்ப லக்னாதிபதிங்கிற செவ்வாய் எங்க இருக்கு? 8ஆம் இடத்துல இருக்கு. அப்ப அம்மா மூலியமான பிரச்சனை அப்படின்னு இந்த ஜாதகம் சொல்லுது. மருமகளான பிரச்சனை இல்ல, மகனாலையும் அம்மானாலையும் தான் பிரச்சனை, மருமகனாலே பிரச்சனை இல்லை. சரி, இப்ப இந்த இடத்துக்கு இந்த கேது பகவான் இயற்கையாக எங்க இருக்கிறார்? இந்த 11ஆம் இடத்துக்கு 6ல இருக்கிறதுனால இந்த ஜாதகிக்கு இந்த காலகட்டம் 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த மருமகள் அப்படிங்கிற ஸ்தானாதிபதிங்கிற கிரகம் நல்லா இருக்கு 10 வருஷ காலம். ஆனா இந்த லக்கணத்துக்கு கேதுபகவான் வந்து ஒரு 4 வருஷம் 5 மாச காலகட்டம் 6ஆம் பாவத்தில் இருக்கிறனால பிரச்சனைக்குரிய மருமகளாக இந்த ஜாதகம் மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த ஜாதகங்கள் உருவாக்கும். அப்படிங்கிற போது otrumai இந்த இடத்துல வருமா? சரி, அப்ப otrumai குறைபாடு இருக்கு. அப்ப otrumai குறைபாடு எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படின்னா இந்த 4 வருஷம் 5 மாச காலகட்டம் வரைக்கும் இந்த 11க்கு 6ல கேது இருக்கிறதுனால இந்த ஜாதகம் மூலமா யாரு மருமகள் மூலியமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தையும் இந்த காலகட்டம் உருவாக்கும். ஏன்னா லக்னாதிபதிங்கிற கிரகம் நல்லா இருக்கு, இந்த மருமகளுடைய லக்னாதிபதிங்கிற கிரகம் நல்லா இருக்கு. ஆனா இந்த இடத்துக்கு கேதுவான் இங்க இருக்கிறது நல்லதில்ல, இந்த இடத்துக்கு செவ்வாய் இங்க இருக்கிறது நல்லதில்ல. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக தெரிகிறது. அப்ப இந்த ஜாதகருக்கு மகனால் பிரச்சனை இல்ல, அம்மானால பிரச்சனை இருக்கு, மருமகனால பிரச்சனை இருக்கு. மகனா மகன் சம்பந்தமான வகையில அழுத்தங்கள் தரக்கூடிய காலகட்டம், பிரச்சனைகள், தீவிர கண்டம், பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அம்மாவுக்கும் இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகி இயற்கையான காலகட்டங்கள் ஒரு 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த 3 பேரும் ஒரு கூட்டுக்குள் இருக்கும்போது இந்த 3 பேரும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் யார் சொல்ல யார் கேட்பது என்கிற போராட்டத்தை இந்த 4 வருஷம் 5 மாசம் காலகட்டம் கொடுக்கும். சரி, அதுல இந்த காலகட்டம் தாண்டின உடனே இந்த ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கிறார்? இந்த இடத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா அங்கிட்டு இருக்கிற 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த ஜாதகருக்கு இந்த மருமகள் மூலியமாக நன்மைகளை இந்த அம்மாவும் மகனும் பெறக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். அப்ப எவ்வளவு காலத்துக்கு அந்த otrumai குறைபாடு இருக்கும்? மாமியார் மருமகள் ஒற்றுமையில ஜாதகருக்கு லக்னாதிபதிங்கிற கிரகம் இந்த அவிட்ட நட்சத்திர செவ்வாய் பகவான் 8ல இருக்கும்போது அவங்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்குமா? அவங்க ஏற்கனவே பிரச்சனை இருக்காங்க. இந்த லக்கணத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு குருவான் நல்லா இருக்காரு. ஆனா அந்த இடத்துக்கு கேது பகவான் இயற்கையாவே ஒரு 4 வருஷம் 5 மாச காலகட்டம் நல்லா இருக்குமா? அதுவும் நல்லா இருக்காது. சோ ஆனா 6 8 கிடையாது, பிரிவுத்தன்மை கிடையாது. ஆனா புரிந்து போகக்கூடிய எண்ணங்களும் பிரச்சனையில இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இயங்குவதால் இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகத்துல இந்த கிரகம் வந்து 6ல இருக்குது, இந்த லக்னாதிபதி செவ்வாய் இயற்கையாகவே செவ்வாயோட 8ல இருக்கு. அப்படிங்கிற போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு தாங்கி மனசுக்கு உண்டான பொறுமைகள் இந்த காலகட்டம் பொறுத்து போகக்கூடிய காலகட்டமாக இருந்தா, இதே கணவன் மனைவியா இருந்தா பிரிஞ்சு வாழாம மனசு ஒற்றுமை இல்லாம இயற்கையாகவே ஒருத்தருக்கு ஒருத்தர் போராட்டங்களை சந்திச்சு மனமும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுத்து போகக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த ஜாதகம் கொடுக்காது. அப்படிங்கிறதுனால ஒரு இரண்டு பேரும் மாமியாரும் மருமகளும் இந்த காலகட்டம் ஒற்றுமை குறைபாடு வந்தேதான் தீரும். ஆனா அந்த ஒற்றுமையை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பான்மையோடு, ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்கிறோம்னா இந்த காலகட்டம் தான் நமக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமா இருக்குது அப்படின்னு தெரியுது. ஓரளவுக்கு வழியில பள்ளம் இருக்குன்னு தெரியுது. பள்ளத்துல விழுந்துடாம தவழ்ந்து பிறண்டு உருண்டு அந்த இடத்துல போய் மேலே ஏறிட்டோம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல பிரச்சனை வராது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஜாதக ரீதியாக மாமியாவும் மருமகனும் சம்பந்தப்பட்ட கிரகங்களும் ஒண்ணுக்கொண்ணு முரண்பாடாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தாங்கி பொறுமையாக இந்த காலகட்டத்தை சென்றால் இந்த காலகட்டம் பாதிப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. மாமியார் மருமகள் பிரச்சனையே ஒரு 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் மட்டும்தான். அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு இருக்கக்கூடிய 4 வருஷம் 5 மாசம் காலகட்டம் ஜாதகருக்கு பிரச்சனை தராத காலகட்டம். அப்போது ஒரு மாற்றம் தரக்கூடிய காலகட்டமாக ஜாதகம் மாறுவதால் இந்த காலகட்டம் மாமியார் மருமகள் ஒற்றுமை பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதுல பிரச்சனை வரத்தான் செய்யும். இரண்டு பேரும் பொறுத்து இந்த பள்ளத்தை இந்த குழியை தாண்டி அந்த இடத்துல போய் ஒரு நல்ல இடத்தை சேர்வதற்காக இரண்டு பேரும் ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை பிரியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் கொடுக்குது. ஆக கிரக ரீதியா இவங்களுடைய கேட்ட கேள்வி என்னன்னா, அவர் கேட்ட கேள்வி, என் மகன் கேட்ட கேள்வி என்ன, எங்க அம்மாவுக்கும் என்னுடைய மனைவிக்கு, அதாவது மாமியார் மருமகள், இந்த பிரச்சனை ஏதாவது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார், எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒரு வழிமுறை என்னன்னு சொல்லுங்க சார் சொன்ன உடனே இந்த ஜாதகருக்கு அந்த கணிதத்தை சொன்னோம். அப்ப இந்த மருமகள் சம்பந்தமான கிரகம் 6ஆம் இடத்துல இருக்கு. மருமகளும் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். கடன், வம்பு, வழக்கு பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயத்தான் இருக்கும். இந்த மாமியார் அப்படிங்கிற ஸ்தானாதிபதி 8ல இருக்கிறனால இவங்களோட 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் வரைக்கும் இந்த மாமியாரும் தீவிர பிரச்சனையில் இருக்கிறனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏகமனதாக நிறைய விஷயங்கள் சந்தித்து பேசி கஷ்டப்படுத்தி போராட்டக்களமாக ஆக்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொண்டால், எப்ப இந்த 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் புரிதலோட அந்த காலகட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுத்து மனமும் வந்து நீ செஞ்சா பரவாயில்ல, நான் செஞ்சா பரவாயில்ல, நீ விட்டு கொடுத்து இந்த காலகட்டங்களை சரி செய்யக்கூடிய அளவுக்கு உண்டான எண்ணங்களை இந்த காலகட்டம் உருவாக்கி கொண்டால் தான் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை, ஒற்றுமை பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக மாறும் அப்படிங்கிறத ஜாதகரிடம் அவரிடம் சொல்லப்பட்டது. மற்றொரு ஆய்வில் உங்களை சந்திக்க வருவது எஸ். சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.